வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிமூணு தொகுதி இடைத்தேர்தல் முடிவுகள் வந்து இன்னைக்கு வெளிவந்திருக்கு. அதில் ஒன்று தான் நம்ம விக்கிரவாண்டி. ஆனால் பேலன்ஸ் இன்னும் பன்னிரெண்டு தொகுதிகளுக்கெல்லாம் இன்னைக்கு ரிசல்ட்டு. பல்வேறு மாநிலங்களில் தேர்தல் இடைத்தேர்தல் நடந்துச்சு. டோட்டலாக பதிமூணு சீட்ஸு. அந்த பதிமூணு சீட்ஸுக்கு ரிசல்ட் வந்து இன்னைக்கு வெளிவந்திருக்கா. இண்டி கூட்டணி பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து பட்டாசை வெடிச்சு கொண்டாட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. டோட்டலாக பதிமூணு தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஐந்து தொகுதிகளில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. திரிணாமுல் காங்கிரஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, வெஸ்ட் பெங்காலில் நான்கு தொகுதிகளை வந்து டிஎம்சி வந்து ஜெயிச்சிருக்காங்க. அடுத்து வந்து ரெண்டு தொகுதிகளை பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய கூட்டணி, பாஜக ஒன்று, அடுத்து பாஜகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய ஐக்கிய ஜனதா தளம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒன்று. அப்போ என்டிஏ வந்து ரெண்டு வந்து ஜெயிச்சிருக்காங்க. பாஜக பார்த்தீங்கன்னா எங்க ஹிமாச்சல் பிரதேசத்தில் ஹமீர்பூர் அப்படிங்கிற தொகுதியை வந்து பாஜக வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஓகே, பீகாரில் வந்து ஐக்கிய ஜனதா தளம் ஒரு தொகுதி ஜெயிச்சிருக்காங்க. அப்போ பாஜக ரெண்டு. ஒன்று பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி பார்ட்டி எங்கே பஞ்சாப்ல வந்து ஜலந்தர் அப்படிங்கிற தொகுதியை வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து ஜெயிச்சிருக்காங்க. லாஸ்ட் ஒன்று திமுக விக்கிரவாண்டியில் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து டேலி. நாலு வந்து டிஎம்சி, அஞ்சு காங்கிரஸ், ஒன்று bjp, ஒன்று ஐக்கிய ஜனதா தளம், ஒன்று ஆம் ஆத்மி, ஒன்று பார்த்தீங்கன்னா திமுக. இதுதான் டேலி. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் லோக்சபாவில் வந்து அயோத்தியை வந்து ஜெயித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தலில் பத்ரிநாத்தை வந்து நாங்கள் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் இப்போ வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. பாஜகவினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பத்ரிநா பத்ரிநாத் தொகுதி இருக்குது பார்த்தீங்களா, இது ஆல்ரெடியே காங்கிரஸ் கிட்ட இருந்த தொகுதி தான், இப்போ அதை அவங்க மறுபடியும் தக்க வச்சிருக்காங்க. இதுதான் உண்மை, இதுதான் டேலி எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் திமுக எடுத்துக்கோங்க, விக்கிரவாண்டியில் ஜெயிச்சிருக்காங்க. புதுசாக ஜெயிச்சாங்களா? இல்லை, ஆல்ரெடியே இருந்த தொகுதியை தக்க வச்சிருக்காங்க. அது மாதிரி தான் எல்லாமே. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி நாலு ஜெயிச்சிருக்காங்களா, நாலுக்கு நாலு அவங்க ஆல்ரெடி இருந்ததை தக்க வச்சிருக்காங்க. இது வந்து பெரிய ஒரு சேஞ்சாக பாலிடிக்ஸ்ல நம்ம ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சொல்றாங்க. ஆனால் இந்தி கூட்டணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை பாருங்க, இதுதான் வந்து இந்தி கூட்டணியுடைய ஆரம்பம், என்டிஏ உடைய தோல்விக்கான ஆரம்பமும் இதுதான் அப்படின்னு இந்தி கூட்டணி டயலாக் பேசுறதை நம்ம பார்க்க முடியுது. நம்மளுடைய பொதுவான பார்வை என்னன்னா, இப்போ நீங்கள் பஞ்சாப்ல ஜலந்தர் தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஆம் ஆத்மி ஜெயிச்சிட்டாங்கன்னு நான் சொன்னேன். ரெண்டாவது பிளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் வரல. அங்கே பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் யாரு எதிரெதிர் கட்சிகள்? ஆம் ஆத்மி, காங்கிரஸ், இவங்க தான் எதிரெதிர் கட்சிகளாக இருக்காங்க. ஆனால் அந்த ஜலந்தர் தொகுதியில் bjp செகண்ட் பிளேஸை வந்து பிடிச்சிருக்கு, காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா தேர்டு பிளேஸை வந்து பிடிச்சிருக்கு. இது மாதிரியான சில சூழல்லாம் நம்ம பார்க்க முடியுது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ம மங்களாவூர் மங்களாவூர் அப்படிங்கிற ஒரு ஒரு தொகுதி இருக்குது உத்தரகாண்டில். மங்களாவூரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு இஸ்லாமியர்களுடைய வாக்கு வந்து இருக்குது. எழுபது பர்சன்டேஜ் இஸ்லாமியர்களுடைய வாக்குகள். ஆனால் அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஆயிரம் வாக்குகளுக்கு கம்மியான வித்தியாசத்தில் தான் காங்கிரஸ் வேட்பாளர் வந்து ஜெயிச்சிருக்காரு. அப்போ இது மாதிரியான சில டேட்டாஸ் எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியுது. என்னை பொறுத்த வரைக்கும் இடைத்தேர்தலை வச்சு நம்ம எதுவுமே வந்து கால்குலேட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இந்த வருஷ கடைசியில் மூன்று மாநில தேர்தல் நடக்க போகுது. ஒன்று மகாராஷ்டிரா, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஹரியானா. இது மாதிரி மொத்தம் மூணு மாநிலங்களுடைய எலெக்ஷன் வந்து நடக்குது.
அந்த தேர்தல் தான் ரொம்ப முக்கியம். அந்த தேர்தலை bjp விட்டுறக்கூடாது. bjp மூணுக்கு மூணுமே அடிச்சிட்டாங்க அப்படின்னா இப்போ INDI கூட்டணி என்ன நினைக்கிறாங்கன்னா, லோக்சபா தேர்தலில் நம்ம எதிர்பாராத ஒரு வெற்றி அடைஞ்சிட்டோம், இரநூத்தி முப்பது அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கல, ஆனால் ஜெயிச்சிட்டோம். அப்படியே அடுத்து வரக்கூடிய அசம்பிளி தேர்தல்லையும் நம்ம வந்து இந்த மூணு ஸ்டேட்டையும் பிடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சிடலாம், யாருக்கு எதிராக, என்டிஏவுக்கு எதிராக கட்டமைச்சிடலாம் அப்படின்னு இப்போ வந்து பிளான் பண்ணியிருக்காங்க INDI கூட்டணி. பாஜக அந்த மூன்று மாநில சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கிறத வச்சு தான் அடுத்த அரசியல் கட்டம் எப்படி வந்து நகரப்போகுது அப்படிங்கிறத ஓரளவு நம்மளால் கணிக்க முடியும். பாஜகவினர் பாஜகவுடைய மேலிடத்துக்கு நிறைய கோரிக்கைகளை வந்து முன்வைக்கிறாங்க. டக்கு டக்குன்னு பாஜகவுக்கு பாஜகவுடைய ஹெட்டாக ஒரு புது ஆளை வந்து அப்பாயிண்ட் பண்ணுங்க. ஏன்னா நட்டா அவர்கள் கேபினெட் மினிஸ்டர் ஆயிட்டாரு. அப்போ புது தலைவரை டக்குன்னு போட்டு டக்கு டக்குன்னு கட்சிக்குள்ளே ரிஃபார்ம்லாம் வந்து பண்ணி எங்கெங்கே பிரச்சனை, ஏன் எதிர்பார்த்த தொகுதிகளை வந்து நம்ம பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிக்கலை அப்படிங்கிறது எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு சால்வ் பண்ணுங்க. இந்த வருஷ கடைசியில் மூணுக்கு மூணுமே நம்ம தான் அடிக்கணும் அப்படின்னு பாஜகவினர் சொல்கிறாங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துருவ் ரதே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார் தெரியுமா, INDI கூட்டணியுடைய ஆதரவாளர், bjp எதிர்ப்பாளர். அவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிராக இப்போ எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. மகாராஷ்டிராவில் சைபர் கிரைம் காவல்துறை வந்து இப்போ எஃப்ஐஆரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன, சபாநாயகர் ஓம் பிர்லா இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய மகள், அவங்க மகளுடைய புகைப்படத்தை வந்து போட்டு இவங்க வந்து யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன் எழுதாமையே யூபிஎஸ்சி வந்து கிளியர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்திருக்கு. எக்ஸாமுக்கே போல, ஆனால் பார்த்தீங்கன்னா பாஸ் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து போட்டிருக்காரு. எப்படி பாஸ் பண்ணாரு? அதுவும் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே ஓம் பிர்லா அவர்களுடைய மகள் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்களாம். ஓம் பிர்லா அவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி தான் ஓம் பிர்லா அவர்களுடைய மகள் வந்து யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷனை கிளியர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது அப்படின்னு வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுருக்காரு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, ஓம் பிர்லா அவர்களுடைய மகள் அஞ்சலி பிர்லா அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் வந்து எழுதி அவங்க ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து கிளியர் வந்து பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். இது வந்து ஆக்சுவலாக இதுதான் நடந்திருக்கு. ஆனால் சும்மா ஏதோ ஒன்றை பேசணும் அப்படிங்கிறதுக்காக அஞ்சலி பிர்லா அவர்களுடைய புகைப்படத்தை வந்து அவங்களுடைய அனுமதி இல்லாமல் சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணி அவதூறுகளை வந்து பரப்பியிருக்காரு துருவ் ரதே அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் வந்து செய்யப்பட்டிருக்கு. இப்போ வந்து பல்ட்டி அடிச்சிருக்காரு துருவ் ரதே. என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நான் வந்து போட்ட அந்த ட்விட்டு பதிவு எல்லாத்தையும் நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன், அப்பாலஜி வந்து நான் வந்து கேட்டுக்கிறேன், போட்டதுக்கு வருத்தத்தை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன், மன்னிப்பு வந்து கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பல்ட்டி அடிச்சிருக்காரு. பாஜகவினர் மன்னிப்பு கேட்டாலும் விடக்கூடாது, இது மாதிரி ஃபேக்கான நியூஸ் போடுறாங்க பார்த்தீங்களா, பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போட்டால் தான் அடுத்து ஃபேக் நியூஸ் போகிறதுக்கு பயப்படுவாங்க அப்படின்னு பாஜகவினர் சொல்கிறாங்க. என்ன முடிவெடுக்க போகிறாங்க மகாராஷ்டிரா காவல்துறை அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய அரசாங்கம் அதிரடி முடிவு அப்படிங்கிறது மூணாவது டாபிக். ஜம்மு காஷ்மீருடைய மறுசீரமைப்பு திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த திட்டத்துடைய ஐம்பத்தி ஐந்தாவது பிரிவில் ஒரு திருத்தத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க மத்திய அரசாங்கம். மறுபடியும் சொல்றேன், ஜம்மு காஷ்மீருடைய மறுசீரமைப்பு திட்டத்தில் ஐம்பத்தி ஐந்தாவது பிரிவில் திருத்தத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதன் எதிரொலியாக என்ன தெரியுமா நடக்கும்?
ஜம்மு காஷ்மீருடைய லெப்டினன்ட் கவர்னர் இருக்கார் பார்த்தீங்களா, துணைநிலை ஆளுநர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய அதிகாரம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரியுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒமர் அப்துல்லா, இது மாதிரி ஃபருக் அப்துல்லா, மெஹபூபா முப்தி இவங்கெல்லாம் வந்து எப்படி இதை நீங்கள் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சுட்டு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.